போடியில் பன்னீர்செல்வத்தை தட்டி தூக்கும் Stalin, திமுக ஜெயிச்சே ஆக வேண்டும். திமுகவில் இணைந்த 2 மாதங்களில் மைத்திரேயனுக்கு புதிய பதவி, அதிமுகவில் பரபரப்பு. போடிநாயக்கனூர் தொகுதியில் 2011, 2016, 2021 ஆகிய 3 சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக சார்பில் போட்டியிட்ட முன்னாள் முதல்வர் O.பன்னீர்செல்வம் வெற்றி பெற்றிருக்காரு. இந்த தொகுதியில் திமுக ஹேட்ரிக் தோல்வி அடைஞ்சிருக்கு. எனவே இந்த தொகுதியில் திமுக சார்பில் வேட்பாளரை நிறுத்தினாலோ அல்லது கூட்டணி கட்சி சார்பில் வேட்பாளரை நிறுத்தினாலோ இந்த முறை திமுக கூட்டணி கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டும் என்று அந்த தொகுதி நிர்வாகிகளிடம் முதல்வர் Mkstalin கண்டிப்புடன் கூறியிருக்காராம். 2026 சட்டமன்ற தேர்தல் வரும் 2026ஆம் ஆண்டு ஏப்ரல் இறுதியில் அல்லது மே மாத தொடக்கத்தில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அநேகமாக வரும் மார்ச் மாதத்தில் தேர்தல் தேதி அறிவிக்கப்படும் வாய்ப்பு இருக்குது. இந்த சட்டசபை தேர்தலில் 4 முனை போட்டி நிலவுகிறது. திமுக காங்கிரஸ் கூட்டணி ஒரு அணியாகவும், பாஜக அதிமுக கூட்டணி ஒரு அணியாகவும், விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தனியாகவும், சீமானோட நாம் தமிழர் கட்சி ஒரு அணியாகவும் போட்டியிட இருக்கு. இதில் விஜயின் தவெக தனித்து நின்றா ஆளும் கட்சிக்கு எதிராக உள்ள வாக்குகள் பல கூறுகளாக பிரியும் என்பதால் எளிதாக திமுக வெற்றி பெறும் என அரசியல் நிபுணர்கள் கூறுகிறாங்க. இதனால் அதிமுக பாஜக கட்சிகள் விஜயின் தவெகவை தங்கள் கூட்டணியில் கொண்டு வர முயற்சிக்கிறாங்க. ஆனால் இன்று வரை விஜய் எந்த பதிலும் சொல்லவில்லை. தனித்து தான் நிற்போம் என்று மட்டும் திட்டவட்டமாக கூறி வருகிறார். விஜய் தனித்து தான் நிற்பார் என்பது உறுதியாக உள்ளதால் திமுக உற்சாகமாக இருக்குது. ஏனெனில் 2021ஐ விட இந்த முறை எளிதாக பல தொகுதிகளில் வெல்ல முடியும் என நம்பப்படுகிறது. கூட்டணி பலம், ஆளும் கட்சி என்ற பலம் ஆகியவற்றோட 2018ஆம் ஆண்டு முதல் 2019, 2021, 2024 என பல்வேறு தேர்தலில் தொடர்ச்சியாக வெற்றி ஆகிய பாசிட்டிவ் காரணமாக இதுவரை ஜெயிக்க முடியாத, ஜெயிக்காத தொகுதிகளில் எல்லாம் இந்த முறை திமுக களம் கண்டு வெல்ல விரும்புகிறது. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தேனியை வாங்கி வெற்றி பெற்றது திமுக. இதேபோல கோவை தொகுதியையும் வாங்கி வென்றது. தமிழகத்தில் 2024 தேர்தலில் ஒரு தொகுதியில் கூட அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறலை. அந்த அளவிற்கு திமுக கூட்டணி வென்றது. இந்த நிலையில் இந்த முறை அதிமுக வலிமையாக உள்ள தொகுதிகளிலும் வெல்ல வேண்டும் என்று திமுக முனைப்பு காட்டி வருகிறது. இதற்காக திமுக தேர்தல் பணிகளில் தீவிரமாக இறங்கியிருக்கு.
திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான Mkstalin உடன்பிறப்பே வா என்ற தலைப்பில் தொகுதி வாரியாக திமுக நிர்வாகிகளை அழைத்து தனித்தனியாக ஆலோசனை நடத்திட்டு வராரு. அந்த வகையில் அவர் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் போடி நாயக்கனூர், சாத்தூர் ஆகிய 2 சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகளிடம் நேற்று ஆலோசனை மேற்கொண்டார். அப்போது முதல்வர் Stalin பேசுகையில், உங்கள் தொகுதிகளில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையை பெறாதவர்களில் தகுதியானவர்கள் இருந்தால் அவர்களுக்கு உரிமைத் தொகை கிடைப்பதற்கு உதவிட வேண்டும். திமுக ஆட்சி 7வது முறை அமைய வேண்டும். அதற்கு அனைவரும் ஒற்றுமையுடன் தேர்தல் பணியில் தீவிரமாக ஈடுபட வேண்டும். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை, மகளிருக்கான விடியல் பயண திட்டம் உள்ளிட்ட நம்முடைய அரசின் சாதனைகளை தொகுதி முழுவதும் விளம்பரப்படுத்த வேண்டும் என்று அவர் கூறினார். போடி நாயக்கனூர் தொகுதிகளில் 2011, 16, 21 ஆகிய 3 சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக சார்பில் போட்டியிட்ட முன்னாள் முதல்வர் O.பன்னீர்செல்வம் வெற்றி பெற்றிருக்காரு. இந்த தொகுதிகளில் திமுக ஹாட்ரிக் தோல்வி அடைஞ்சிருக்கு. எனவே இந்த தொகுதிகளில் திமுக சார்பில் வேட்பாளரை நிறுத்தினாலோ அல்லது கூட்டணி கட்சி சார்பில் வேட்பாளரை நிறுத்தினாலோ இந்த முறை திமுக கூட்டணி கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டும் என்று அந்த தொகுதி நிர்வாகிகளிடம் முதல்வர் Mkstalin கண்டிப்போடு சொல்லியிருக்காராம். அது மட்டும் இல்லாமல் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் அண்மையில் இணைந்த மைத்ரேயனுக்கு புதிய பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. திமுக தன்னிடம் வருவோருக்கு உரிய மரியாதையையும் பொறுப்புகளையும் கொடுக்கிறது என்பது இதிலிருந்தே தெரியுதுன்னு சொல்லப்படுது. சென்னையை சேர்ந்தவர் டாக்டர் Maithereyan. இவர் புற்றுநோய் சிகிச்சை நிறுவனர். 1991ஆம் ஆண்டு பாஜகவில் இணைந்தார். இதையடுத்து 1999ஆம் ஆண்டு அந்த கட்சியில் தொடர்ந்து பயணித்துட்டு வந்தார். இதையடுத்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை சந்தித்து தன்னை அதிமுகவில் இணைந்து கொண்டார். 2002ஆம் ஆண்டு அதிமுக சார்பில் மாநிலங்களவை எம்பியாக தேர்வானார். தொடர்ந்து 3 முறை எம்பியாக இருந்தார். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக உட்கட்சி மோதல் ஏற்பட்டது. அப்போது ஓபிஎஸ் ஆதரவாளராக இருந்து வந்தார். இதனையடுத்து 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 9ஆம் தேதி டெல்லியில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் அருண் சிங், தேசிய செயலாளர் சிடி ரவி, செய்தி தொடர்பாளர் ஜாஃபர் இசாம் ஆகியோர் முன்னிலையில் Maithereyan பாஜகவில் இணைந்தார். கடந்த 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி அதிமுக பொதுச் செயலாளர் Edappadi பழனிசாமியை நேரில் சந்தித்து Maithereyan மீண்டும் அதிமுகவில் இணைந்தார். அங்கு அவர் தொடர்ந்து ஓரங்கட்டப்பட்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் அவருக்கு பதவிகள் ஏதும் வழங்கப்படவில்லை. இதையடுத்து அவர் கடந்த ஆகஸ்ட் 13ஆம் தேதி சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதல்வர் Stalin முன்னிலையில் திமுகவில் இணைஞ்சார். பாஜகவோட அதிமுக கூட்டணி அமைத்ததும் Maithereyan விலக காரணம் என சொல்லப்பட்டது. இந்த நிலையில் அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைந்த மைத்திரேயனுக்கு திமுக கல்வியாளர் அணி துணைத் தலைவர் பதவி வழங்கப்பட்டிருக்கு. மைத்திரேயனுக்கு முன்பு திமுகவில் இணைந்த அன்வர் ராஜாவுக்கு திமுக இலக்கிய அணி தலைவர் பதவி வழங்கப்பட்டிருக்கு. அதிமுக அமமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்தவர்களுக்கு பல்வேறு பதவிகளை திமுக வழங்கியிருக்கு. அமமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைந்த தங்கத்தமிழ்ச்செல்வனுக்கு கொள்கை பரப்பு செயலாளர், தேனி வடக்கு மாவட்ட செயலாளர் பதவி வழங்கப்பட்டிருக்கு. தற்போது தேனி மக்களவை உறுப்பினராகவும் இருக்கார். 2018ஆம் ஆண்டு தினகரன் அணியிலிருந்து விலகிய செந்தில் பாலாஜி திமுகவில் இணைந்தார். அவ்வாறு இணைந்த அவருக்கு 50 நாட்களுக்குள்ள கரூர் மாவட்ட செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. அவருக்கு 2021ஆம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டதோட அமைச்சர் பதவியும் கொடுக்கப்பட்டது. 2021ஆம் ஆண்டு அமமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைந்த முன்னாள் அமைச்சர் பழனியப்பனுக்கு தருமபுரி மேற்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டது. 2023ஆம் ஆண்டு திமுகவில் இணைந்த முன்னாள் அமைச்சர் தோப்பு வெங்கடாச்சலத்திற்கு ஈரோடு மத்திய மாவட்ட செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. 2020ஆம் ஆண்டு திமுகவில் இணைந்த லட்சுமணனுக்கு விழுப்புரம் மத்திய மாவட்ட செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. அதிமுகவில் தென் சென்னை மாவட்ட செயலாளராக இருந்த விபி கலைராஜன் திமுகவில் இணைந்ததும் இலக்கிய செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. அதிமுகவில் இருந்த ஏவா வேலு பின்னர் திமுகவில் இணைந்தார். தற்போது பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்து வராரு. அதே போல் Sattur Ramachandran, S Raghupathi, Anitha Radhakrishnan, RS Kannappan, PK Sekarbabu ஆகியோரும் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்தவர்கள். இவர்கள் அனைவரும் தற்போது திமுகவில் அமைச்சராக இருக்காங்க. அதனால் திமுக இந்த முறை வலுவான ஒரு கூட்டணியோட வலுவான அமைச்சர்களோட களமிறங்குது. கண்டிப்பாக இம்முறை வெற்றி கனியை பறிக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஓபிஎஸ் இருக்கும் போடி அந்த பகுதியிலும் திமுக வென்றே ஆக வேண்டும் என Stalin உத்தரவிட்டிருக்காரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Stalin செய்கின்ற இந்த செயல் எஸ்ஐஆர்லேருந்து அவர் தப்பிப்பாரா? தப்பித்தாலும் திமுக இம்முறை வெற்றி காணுமா?